சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சிங்கிறது மார்ச்லேயே வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். கோயிலில் என்னைக்கு சனி பெயர்ச்சியோ அன்றைக்கி தான் ஒரிஜினல் சனி பெயர்ச்சி. இதுவும் ஒரு சனி பெயர்ச்சியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆஃப் இயர்லி எக்ஸாம் மாதிரி. ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஒழுங்காக இருந்தால் தான் ஆனுவல் ஒழுங்காக எழுத முடியும். அந்த மாதிரி மார்ச்சில் நடந்தது ஆஃப் இயர்லி, இது ஆனுவல் எக்ஸாம். அதனால் இது கோயிலில் 20/12/2023 சனி பெயர்ச்சி தான் ஒரிஜினல் சனி பெயர்ச்சி. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி வந்து 12 ராசிக்கும் ஒன்றும் கெடுதல் பண்ணாது. அவங்கவுங்க உட்கார்ற இடம் ஆதிபத்திய விசேஷத்தை பொறுத்து பலன் கூடுதலாக நடக்குமே ஒழிய கெடுதல் கம்மியாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. பொது விதி இது. அதனால சனி பெயர்ச்சின்னு யாரும் பயப்பட வேணாம். ரெண்டாவது, சனி பெயர்ச்சியோட கூட இருக்கிற குரு, ராகு, கேது இதனுடைய பயிற்சியும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் சொல்லணும். ஏன்னா இது கோச்சாரம். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது சில கான்செப்ட் வந்து செப்பரேட்டாக சொல்கிறது வேற. பொதுவான ஒரு பயிற்சினா மேஷ ராசியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும். ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசை இருக்கும். அப்போ சனி பயிற்சி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு 8ல சனி இருந்து ஆனந்தமாக இருப்பாங்க. சில பேருக்கு சனி லாபஸ்தானத்துல இருந்து ஒன்றுமே சிலன்னு குறைப்படுற வரும். அப்போ தசையை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேவா? இது வந்து பொதுவாக சொல்கிறது. ஆனால் இதுலேயும் ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதத்தை அடக்கம் உள்ள மகர ராசி நேயர்களே, பொதுவாக உங்களுக்கு ஏழரை சனிங்கிறது ஒரு கான்செப்ட். மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும், எதுவும் ஈஸியாக கிடைக்காது. போராடி ஜெயிக்கணுங்கிறது அந்த ராசியோட ஒரு பொதுவான ஒரு அமைப்பு. அது உண்மையும் கூட. எல்லாமே கிட்ட வர மாதிரி இருக்கும், நகர்ந்து போயிடும். ஆனால் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தால் கூட உங்களுக்கு ஒன்றும் ஏழரை சனினால பாதிப்பு கிடையாது. தசையோட இது அந்த லக்னத்துக்கு உரிய நட்பு தசையை வச்சு தான் இது கால்குலேட் பண்ணோம். அப்படி கால்குலேட் பண்ணால் கூட இந்த சனி வந்து உங்களுக்கு எப்போவுமே ஒரு பாதுகாப்பான ஒரு சனி தான் மகரத்துக்கும் கும்பத்துக்கும். அதில் வந்து இப்போ மகர ராசிக்கு வந்து ஜென்ம சனிங்கிறது ராசி அதிபதியாக உட்காந்துருக்கிறதுனால பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இருந்திருக்காது. மற்ற தசை இருப்புனால ப்ராப்ளம் வந்திருக்கு. இப்போ வந்து சனி வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால 2ல வந்து உட்காந்துருக்கு தனஸ்தானத்தில். அதே சமயத்தில் ஜென்மத்தை விட்டு வெளில வந்தது ஒரு பெரிய நன்மை தான். இப்போ வந்து எல்லா காரியங்களும் அவங்களை வேகமாக செயல்பட வைக்கும். நல்லா ஓட விட்டு அப்புறம் கையில் கப்பு கொடுக்கறது தான் மகர ராசிக்கு சனி பண்ணக்கூடிய வேலை. அது வந்து 100% இப்போ நல்லா ஓடிட்டாங்க. இனிமேல் எல்லாமே வெற்றி கப்பு தான் கையில். அதனால் எதுலேயுமே ஒரு நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள்லாம் தீரும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். அண்ணன் தம்பி தகராறு, அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனை, மூதாதையர் சொத்துல அண்ணன் தம்பி பிரச்சனைலாம் இருந்தால் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வழி கிடைக்கும். எதுலேயுமே வெற்றி பெறலாம். தன்னோட நீண்ட நாள் எண்ணங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வடிவம் கிடைச்சி, ஓ லைஃப்ல எல்லாத்தையும் நம்மளுக்கும் ஒரு லெவல் வந்தது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதான் இந்த சனி பயிற்சி. அதில் வந்து மகர ராசிக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஜென்ரலாக மகர ராசிக்கு வந்து பொதுவாக வாழ்க்கையில் அனுபவம் தான் ஜாஸ்தி.
காசு சேர்க்கறத விட அனுபவங்கள் நிறையா சேர்த்துருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். இப்போ அந்த அனுபவங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதுலேயும் 35லேருந்து 50 வயசு உள்ளவங்களுக்குலாம் இப்போ ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 100% நல்லா இருக்கும். அதாவது கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு, திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, அருமையான காலகட்டங்கள். நல்ல ஆயன சயன பெருமாள், ரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, எல்லா விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கும். இந்த சனி பயிற்சி ஒரு அருமையான அற்புதமான பயிற்சிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சனி பகவான் ஸ்லோகம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இதை சனிக்கிழமையன்று 108.